ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. எங்கள் பழங்காநத்தம் பகுதியில் அருள்பாலிக்கும் ஶ்ரீ ஆனந்த ஐயப்பன் திருக்கோவிலில் இருந்து சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு சிங்கப்பூரிலிருந்து திரு அசோக் அவர்கள் சார்பாக இருமுடி பைகளும் பிஸ்கட்டும் வழங்கிய தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் எங்கள் சிங்கை அன்பு இல்லம் சார்பாக கோடான கோடி நன்றிகளும், ஐயப்பனின் அருள் பரிம பரிபூரணமாக கிடைத்து வாழ்வில் வளம் பெற ஸ்ரீ ஐயப்பனை வேண்டி வணங்குகிறோம். ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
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 சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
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 தாயவள் தலைவலி தீரவே வரி புலி தேடி சென்றான் மாமணி கண்டன்.